துறைகளில் வேலை கிடைச்சி இவ்வளவு அரசு ஊழியர்கள் போகும் பொழுது இந்த மக்கள் வந்து அதிகாரத்தை வந்து அதன் வாயிலாக சுவைத்து விட்டார்கள்.
ம். ம்.
இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழுக்கு பின்னாண்டதான். அப்போ என்ன வருது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, மற்ற மாநிலங்களிலிருந்து தமிழகம் வந்து வேறுபட்டு நிற்பதற்கு காரணம் கல்வி, வேலைவாய்ப்பு, இன்ன பிற எல்லாத்துலேயுமே தொழில்துறை எல்லாம் முன்னாடி நிற்கிது. ரெண்டு கட்சிகளுக்குமே நம்ம இதை தெரிஞ்சுருவோம்.
ம். ம். ம்.
அதில் ஒரு டிஎம்கே மட்டும் நீங்கள் என்ன சொல்றீங்க, எங்களுக்கும் டிஎம்கே வந்து என்ன ஏடிஎம்கே காரங்க கத்துறான், எங்களுக்கும் டிஎம்கே தான், அதுவா உண்மை கூட.
ம். ம்.
இன்னைக்கு ஏடிஎம்கே பற்றி நிறைய குழப்பம் இருக்கலாம், அது வேற செய்தி. ஏன்னு சொன்னா நீங்கள் வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து வெட்டுப்பட்ட மரம் போல இருக்கலாம், திடீர்னு தொலைஞ்சு வந்துடும்.
ம். ம்.
அதெல்லாம் யாரும் இது பண்ண முடியாது.
அது உள்கட்சி பூசல்.
ஆமாம், நீங்கள் வந்து இது எல்லாமே வந்து பெரியார், அண்ணா, அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் வேலை செஞ்சதனுடைய இரு முதல் பரிமாணம் திராவிட முன்னேற்ற கழகம்னா அதிலிருந்து போனது இன்னொரு பரிமாணம்.
ம்.
எந்த தேசிய கட்சின்னாலும் இது ஒன்றும் பண்ண முடியல.
ம். ம்.
நீங்க பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு அமெரிக்காலேருந்து வந்துக்கிட்டு அந்த என்ன உதயமூர்த்தியா இருபது ஆண்டுகளாக இவங்களை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்னு தொடங்கினாங்க.
ம். ம்.
இப்போ நம்ம என்ன கேட்குறேன்னு சொல்லிச்சுன்னா, ஏதோ இந்த மண்ணுக்கு தேவையான ஒரு கொள்கையை வைத்து செய்து கொண்டு போகக்கூடிய ஒரு கட்சிகளை அரசியல் எதிரின்னு சொல்றது வந்து யாரை குழப்புறீங்க, அங்கதான் முடிக்கிறோம்.
ம்.
இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊழல், வாரிசு, இப்படி எல்லாம் நீங்கள் இதை சொன்னீங்கன்னு சொன்னீங்கன்னா அது எடுபடாது. கொஞ்சம் அப்படியே சினிமா பார்த்து இது பண்ணுறவங்க அப்படியே பின்னாடி வருவாங்க.
ரசிக்கலாம்.
ஆனால் ஆமாம், ஆனால் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு பார்ப்பாங்க.
ம். ம். நலத்திட்டங்கள்.
ஆமாம், இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் அப்படிங்கிறத வந்துக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அவர் நிறுவறார்.
ம். ம்.
ஏன்னா இதெல்லாம் நம்ம எடுத்து பேசியாக வேண்டியிருக்குது.
ம். ம்.
சரியா ப்ரொக்யூர் பண்ணிட்டேன்னு சொல்லிச்சுன்னா அந்த இதில் எப்படி இது பண்ண முடியும்? எல்லா இடங்களுக்கும் ரேஷன் கார்டு கொண்டு வாங்க.
ம்.
இந்த ரேஷனுக்கு வர்றதுக்கு முன்னாண்ட ஒவ்வொரு ஊர்லேயுமே எப்படி மக்கள் வந்து தங்கள் உணவுப் பொருட்களை வாங்கினாங்க, வேலைக்கு போனோன்னு சூண்டு கிடைக்கும். காசு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த காசுக்கு இதை வாங்க முடியல. கூலிக்குமே பன்னெண்டுனா ஒரு ரூபா, அதாவது ஒரு விடி நிச்சயம் மூணு விடி லட்சியம்னு சொன்ன பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலைக்கு கூலி வந்துக்கிட்டு கோலமாக, அதாவது சோளங்கம்பு, ராகி, நெல்லை நெல்லு தான் வந்திருக்கும், குத்தி தான் சாப்பிட்ருப்பாங்க.
ம். ம்.
இப்படி இருந்து காலகட்டத்தில் போய் பணப்பொருளாதாரம் என்பது பிரிட்டிஷ்காரங்களத்திலே மெதுவாக மெதுவாக வந்து உங்களுக்கு கூலி கொடுத்துட்றாங்க.
ம்.
ஆனால் இந்த கூலியை வாங்கி